வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாதம். மாசி மாதத்துக்கும் மார்ச் மாதத்துக்கும் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது. ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-14 நாள் டிஃப்ரெண்ட்டுங்கிறதுனால இந்த 14 நாளுக்குள்ளே தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால மாசி மாத பலன் தெரிஞ்சுக்கிறவங்க இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லை மார்ச் மாத அடிப்படையில் பலனை தெரிஞ்சுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் கண்டிப்பாக உங்களுக்கு பொருந்தும். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மீனராசிக்குண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்குத்தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்கள். அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு, கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாதராசி பலனாக இருக்கட்டும், இனி வரக்கூடிய உங்கள் குரு பயிற்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மீனராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். மீனராசிக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்தரட்டாதி ரேவதி முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத ராசி பலன்களில் மீன ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமா இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள சூரியனை சஞ்சரிக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் இந்த மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 2ஆம் இடங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல குருவும் இந்த மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம்ங்கிறக்கூடிய லாபஸ்தானத்தில் செவ்வாயும் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் கையில் காசு இல்லாட்ட கூட உங்கள் தேவைக்குன்னு நீ நினைக்கும் போது உங்கள் கையில் கண்டிப்பாக பணப்புழக்கங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை கொண்டு உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறதை பாருங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில். நீங்கள் எப்பொழுதுமே வேலை வேலைன்னு இல்லாமல், குடும்பம் குடும்பம்னு இல்லாமல் நீங்கள் நல்லா இருந்தால் தான் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பாவை பார்த்துக்க முடியும், அம்மாவை பார்த்துக்க முடியும், கணவரை பார்த்துக்க முடியும், மனைவியை பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை பார்த்துக்க முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருந்துக்கிட்டு உங்களுக்குன்னு கொஞ்சம் நேர காலம் ஒதுக்கி உங்கள் உடம்பு சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்துச்சுன்னா அலட்சியம் காட்டாமல் உடனே போய் மருத்துவரை பார்க்கறது நல்லது. உங்களுக்கு இந்த மாதத்தில் மருத்துவ செலவுங்கிறது கொஞ்சம் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்களால் பராமரிப்பு செலவு, இல்லை ஏதாவது வீட்டு சம்மந்தமான விஷயங்களை ஏதாவது ஆரம்பித்து நீங்கள் ஒரு பட்ஜெட்டை போட்டு வீட்டு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய வீட்டை பராமரிப்பு செலவுக்காக அது உங்களுக்கு மீறி பல விஷயங்களுக்கு விரைய செலவு அதிகமாக உண்டாகக்கூடிய வாய்ப்பு, வீண் விரயங்கள்லாம் ஏற்படும். தேவையில்லாத வீண் விரய செலவுகளை இந்த மாதம் நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. யார்கிட்ட நீங்கள் பேசுகிறதா இருந்தாலும், தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தாலும், இந்த மீனராசி நேயர்கள் நீங்கள் கொஞ்சம் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரத்தியார்கிட்ட பேசும்போது கவனம் தேவை. வாக்கில் ரொம்ப ரொம்ப கவனமாக தேவை. அதுமாதிரி குடும்ப உறவுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி, மீனராசி உள்ள குடும்ப தலைவராக இருக்கட்டும், குடும்ப தலைவியாக இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் இவங்க வந்து கணவர்கிட்ட பேசும்போதோ இல்லை மனைவிட்ட பேசும்போதோ கணவருடைய உறவுக்காரங்களை பற்றியோ இல்லை மனைவியோட உறவுக்காரங்களை பற்றியோ பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்து சண்டை சச்சரவுகள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. ரொம்ப ரொம்ப நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாவடக்கங்கிறது ரொம்ப முக்கியம், கவனமாக இருந்துங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒரு ஜாப்பில் இருக்கீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு அரசாங்க ஊழியராக, கடைநிலை ஊழியராக நீங்கள் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கிட்ட நீங்கள் பேசும்போதும் சரி, இல்லை உங்களுடைய மேனேஜர்கிட்டையோ சூப்பர்வைசர்கிட்டையோ இல்லை உங்களுடைய மேலே அதிகாரிகள்கிட்டயோ மிகப்பெரிய இடத்துல சிஓ போஸ்ட்டில் இருக்கிறவங்கள்ட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனத்தோடு பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிறரோட விஷயங்களில் மூக்க நுழைக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களோட விஷயத்தில் போய் நீங்கள் பஞ்சாயத்து பண்ணுறது, நீங்கள் ஷூரிட்டி எடுத்துகிட்டு கையெழுத்து போடுறது, அந்த போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. முக்கியமாக டாக்குமெண்ட்டு, அதாவது பென்ட்ரைவர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பாஸ்வேர்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பென்ட்ரைவராக இருக்கட்டும், இல்லை ஃபைலாக இருக்கட்டும், இல்லை வீட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய பத்திரமா இருக்கட்டும், ஏதோ முக்கியமான ஃபைலு பேக்கு இதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த மாதத்தில் அதெல்லாம் வந்து களவு போகிறதுக்கும் காணாம போகிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருந்து செயல்பட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உறவுக்காரங்க மத்தியில் ஏதாவது தேவையில்லாத விதண்டாவாதங்கள் வந்து அது இப்போ சண்டை சச்சரவுங்கிற போகக்கூடிய சூழ்நிலை நடக்கும். அதனால் கவனமாக இருந்துங்க. நீண்ட நாட்களாக திருமண சம்மந்தமாக பேச்சுவார்த்தை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் தோசை ஜாதகங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து 90 கிட்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீண்ட நாட்களாக கல்யாணம் ஆகிறதுக்கு இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் பொருத்தமான ஜாதக அமைப்பு ஏற்பட்டு இன்னும் 2 மாதத்தில் திருமணத்தை வச்சுக்கலாம், அடுத்த மாதம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், பூ போட்டு வச்சுக்கலாம், அதை சொல்லி வைக்கிற போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியம் நான் வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுடைய மேலே அதிகாரியை உங்களை கூப்பிட்டு 10 பேருக்கு முன்னாடியே ஒரு 4-5 பேருக்கு முன்னாடி கூப்பிட்டு உங்களை பாராட்டக்கூடிய விஷயம்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ஜவ்வா இழுபறிக்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு 20 தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்தக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும்.
படித்து முடித்துவிட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு பொறுப்பாக ஒரு வேலையில் அமரக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வி படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளாம் அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு மந்த நிலை இருந்துக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கலாம். ஒரு அலட்சிய போக்கு இருக்கும். அதுக்கு நீங்கள் இம்பார்ட்டண்டாக பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா ஞாபக சக்திங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ தான் இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய இந்த தேர்வில் நீங்கள் நினைத்த மதிப்பெண்ணை பெறக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கிற செய்தி கிடைக்கக்கூடிய கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் குழந்தை பாக்கியங்கிற செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி மூலமாக நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். பரம்பரை சொத்து சம்மந்தமாக கோர்ட்டு கேஸை ஏறி இறங்கின்ற விஷயங்களுக்காக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் ஏற்பட்டு அது உங்களுக்கு அதில் சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக ஒரு பண வரவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது நாவடக்கங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப கண்ட்ரோலாக இருந்துங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார். சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, தேய்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும் இல்லை வளர்பிறை அஷ்டமியாக இருக்கட்டும், துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மீனராசிக்கு உண்டு. இந்த 2024 மாசி மாதம் ப்ளஸ் மார்ச் மாத பலன்களில் மீனராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.